தற்பரமே சிற்பரமே நின்று உதவும் கற்பகமே அற்புதமே செல்வ பெருக்கே செந்தேனே கடலே கனியமுதே கண்ணே கட்டி பசும் பொன்னே கொட்டி வைத்த முத்தே முத்து ரத்தினமே திரண்டமணி பொக்கிஷமே கல்வி களஞ்சியமே கண்ணே பராபரமே கருப்பட்டி இனிப்பே கட்டி கரும்பே அவையோரே அதில் பெரியோரே நாளைய வரலாறே இன்றைய மாணவரே உங்கள் அத்துணை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்கி பேச போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. பட்டினி கிடந்து பசியாய் மெலிந்து பால்பட நேர்ந்திடினும் கட்டி இழுத்து கால் கை முறித்து அங்கம் பிளந்து இழந்து துடித்திடினும் பொங்கு தமிழை பேச மறப்பேனோ என்று சொன்னவன் மட்டுமல்ல செய்தவன். தேடி சோறு நிதந்தின்றவன் அல்ல, சின்னஞ்சிறு கதைகள் பேசியவன் அல்ல, பல வேடிக்கை மனிதனைப் போல வாழ்ந்து வீழ்ந்தவனும் அல்ல. அவரை வீழ்த்தவும் முடியாது. அவர் பெயரை கேட்டால் வெறி பிடிக்கும், அவர் கவிதைகளை படித்தால் தீப்பிடிக்கும், நம் மரபணு முழுவதும் தமிழ் ஒலிக்கும், அவர் வார்த்தைகளால் தமிழ் புகழ் மணக்கும். எட்டயபுரத்தில் விளைந்த ஓர் மகாகவி, தமிழ்தாய் பெற்றெடுத்த ஓர் மகா அவதாரம், சமூகத்திற்கு சாட்டையடி கொடுக்கும் தன் கவிதைகளால் இந்த மாநிலத்தின் மாணவர்களுக்கு காவிய தலைவனாய் விளங்கும் ஓர் கதாநாயகன் சுப்பிரமணிய பாரதியார். கடல் அளவிற்கு தகுதியான ஒருவனை பற்றி சில நிமிடங்கள் மட்டும் கொடுத்து பேச சொன்னால் என்ன பேசுவது? என் ரத்தத்தில் ஊறியிருக்கும் ஒரு தமிழ் மகனின் கவிதைகள், வார்த்தையின் வித்தைகள், தூவி சென்ற விதைகள், இவைகளை பற்றி என் உயிரோட்டத்தில் என்ன இருக்கிறதோ அதையெல்லாம் பேசினால் ஒரு நாள் முழுதும் போதாது. தந்தையை இழத்தல், உறுதியான ஒரு முன்னேற்ற பாதையை காண முடியாமல் அலைதல், தானாகவே வரவழைத்துக் கொண்ட அரசாங்கத்தின் விரோதம், வாழ்க்கை முழுதுமே வறுமை, இவற்றின் சோதனைகளுக்கிடையே பேரொழுக்கம் எதிரே எதிர்நீச்சலிடும் மனோதிடமுடைய ஒரு மாபெரும் வீரனை தவிர வேறு எவனும் சோர்ந்து போயிருப்பான். அளவற்ற துயரிலும் வாடவோ அழியவோ செய்யாத படைப்பாற்றலும் கவித்திறனும் இருந்தால் அவன் தன் நாட்டு மக்கள்களை எழுப்பும் கவிதைகளை எழுதி அழியா புகழ் பெற முடியும் என்பதற்கு உதாரணம் பாரதி. உயிர் கொடுக்கும் கவிதை எழுதி உயிரற்றதற்கு சமமாக இருந்த ஒரு சமுதாயத்தை எழுப்பி அதன் முன்னேற்றத்திற்கு லட்சிய உணர்வோடு வழிகாட்டிய கவிஞன் என் தலைவன் தவ புதல்வன் என் பாரதி. பெண்களை அடிமைப்படுத்தியிருந்த காலத்திலேயே அமிழ்ந்த பேரிருள் அறியாமையில் அவளமெய்தி கலையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகுமாம் என்று பெண்ணடிமை செய்தவர்களை முகத்தில் காரி உமிழ்ந்தவன் பாரதி. சாதிகள் அக்கிரமம் தலைவிரித்து ஆடிய காலத்திலும் சாதியில் உயர்வு தாழ்வு இல்லை, அன்பு நிறைய உடையவரே மேலோர் என்பதை அன்பென் சாதிகள் சாதிகள் அக்கிரமம் தலைவிரித்து ஆடிய காலத்திலும் சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி, கல்வி அன்பு நிறைய உடையவரே மேலோர் என்பதை அன்பென்று கொட்டு முரசே மக்கள் அத்தனை பேரும் நிகராம் என்று உயிரில் பதியும்படி உரக்கச் சொன்னவன் பாரதி. அவர் கவிதைகளை எல்லாம் அடுக்கி சுருக்கி கூறினால் கூட இன்றைய நாள் முழுதும் போதாது. முப்பத்தி எட்டு வயதிற்குள்ளேயே தான் இந்த சமூகத்திற்கு கொடுக்க வேண்டிய அத்தனையும் கொடுத்துவிட்டு சென்று விட்டார் பாரதி.
பாரதி இறந்தபோது அவர் இறப்பிற்கு வந்த ஈக்களை விட ஆட்கள் குறைவு என்கிறது வரலாறு. இந்த சமூகம் அவரை சரியாக வழி அனுப்பவில்லை. தலையில் தூக்கி வைத்து கொண்டாட வேண்டிய ஒரு தலைவனை அவமதித்து அனுப்பியுள்ளது இந்த சமூகம். ஆனால் காலம் நல்லதை ஒரு நாள் விடாது. தமிழகத்தில் நாட்டுடைமையாக்கப்பட்ட முதல் கவிதைகள் பாரதியுடையது. தமிழகத்தில் பாரதியை பார்த்து வியக்காத மனிதனோ, அவர் பெயரை உச்சரிக்காத கவிஞனோ, அவர் கவிதைகளை படித்து வியக்காத மாணவனோ தமிழகத்தில் இல்லை. இந்த சமூகம் மதிக்கும்படியான ஒரு நேர்மையான வாழ்க்கையை வாழ பாரதி கவிதைகள், அவர் தம் சிந்தனைகள் மட்டும் போதும் என்று கூறி, பேசுவதும் எழுதுவதும் நன்மைக்காக, பெருமை பற்றால் அது உதவும் நாட்டுக்காக, ஆறறிவு கொண்டது எதற்காக, கொண்டது எதற் ஆறறிவு கொண்டது எதற்காக, ஆராய்ந்து பார்க்கணும் அதற்காக, பிற உயிர் பேணுவோம் பரிவாக, பெருமைகள் புரிவோம் பெரிதாக, பாரதி பற்றி பேசுவதற்காக வாய்ப்பு கிடைத்தது வரமாக, பயன்படுத்தினேன் சரியாக, நன்றி கூறுகிறேன் முறையாக, வணங்கி முடிப்பதே தமிழின் அறம், வணங்குவது என் இரு கரம். விடைபெறுகிறேன் என் பேச்சை நிறுத்தி, வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி செலுத்தி. உலகம் உள்ள நாள் வரைக்கும் தம் என் தமிழ் தலைவன் பாரதியின் புகழ் மணக்கும். நன்றி. ஜெய்ஹிந்த்.